அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு இப்போ எல்லாருமே ஆன்லைனில் அப்ளிகேஷன் செஞ்சிட்ருப்பீங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது சரியான தகவல்களை உள்ளீடு செய்யுங்க. உங்களுடைய கேட்டகரி கொடுக்கறது மிக கவனமாக வந்து நம்ம கொடுக்கணும். அப்ளிகேஷன் ஃபைனலாக சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கணும். பிரிண்ட் அவுட் எடுத்ததுக்கப்புறம் செக் பண்ணுங்கள். உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய கேட்டகரி, ஆப்ஷனல் சப்ஜெக்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா நமக்கு லாஸ்ட் டேட் முடிஞ்ச உடனே எடிட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி கரெக்ஷன் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்கோம், ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது மிக மிக சுலபமான ஒன்று. ஏன்னா இதை வந்து இந்த எக்ஸாம் பற்றி ஒரு புரிதல் இல்லாமலே நிறைய பேர் வந்து எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறதே கிடையாது. அப்படியே விண்ணப்பித்தாலும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எக்ஸாம் எழுதுறதே இல்லை. ஒரு பிளான் பண்ணி படித்தோம்னா ஈஸியாக நம்ம மினிமம் மார்க் வந்து தேர்வு எழுதக்கூடிய எல்லா ஆசிரியர்களாலுமே எடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ நம்ம 2012லேருந்து 2023 வரைக்கும் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணிக்கு செல்லாத ஆசிரியர்களின் விவரம் வந்து டிஆர்பி வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதை முதல்ல பார்த்துட்டு பாட வாரியாக எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் நான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதன் மூலமாவது உங்களுக்கு இந்த டெட் எக்ஸாம் மீது ஒரு ஆர்வம் வந்து நன்கு படித்து நீங்களும் இந்த தேர்வில் வெற்றி பெற்று லைஃப் டைம் சர்டிஃபிகேட் வந்து வாங்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். டெட்டு பாஸ் பண்ணால் நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக இருக்குது. நமக்கு டிஆர்பி ஆனுவல் பேனர் 2025 பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கான தேர்வு வந்து வரும் அப்படிங்கிறத நமக்கு வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளதால் கண்டிப்பாக அவங்க வந்து குறிப்பிட்ட மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாருமே டெட்டு வந்து பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நிச்சயமாக கொடுக்கும். இப்போ நமக்கு 2012 டெட்டு வந்து முதன்முறையாக கண்டக்ட் பண்ணாங்க. பேப்பர் 1க்கு வந்து பார்த்திங்கன்னா சுமார் 3 லட்சம் ஆசிரியர்கள் வந்து தேர்வு எழுதினாங்க. தேர்ச்சி பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா 1735. அது பாஸ் பர்சன்டேஜ் வந்து 0.56% வந்து நமக்கு தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. மிகவும் கம்மி, ரொம்ப கம்மி தான். அதில் 2012 முதன் முதலாக இந்த நமக்கு வந்து டைம் தெரியும், 3 மணி நேரம்லாம் அப்போ எக்ஸாம் இல்லை, 1.5 மணி நேரம் தான் டைம் இருந்தது அந்த டைமில். பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் சுமார் 4,09,121 பேர் எக்ஸாம் எழுதினாங்க. தேர்ச்சி பெற்றது பார்த்தீங்கன்னா 713, தேர்ச்சி சதவிகிதம் 0.17. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2012 சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வந்து உடனே நமக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அது வந்து நமக்கு வந்து உடனே கொண்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா 2,78,725 ஆசிரியர்கள் வந்து பேப்பர் 1க்கு வந்து விண்ணப்பித்தாங்க. தேர்ச்சி பெற்றவங்க பார்த்தீங்கன்னா கணிசமான அளவு 10,397. தேர்ச்சி சதவீதம் பார்த்தோம்னா 3.73% வந்து நமக்கு தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. 2012 சப்ளிமெண்ட்ரியில் பார்த்தோம்னா பேப்பர் 2ல் 3,64,370 பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பித்தாங்க. விண்ணப்பித்து எக்ஸாமுக்கு வந்து அப்பியர் ஆனாங்க. 8,864 பேர் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. 2.43% வந்து தேர்ச்சி சதவீதம். அடுத்து 2013 இந்த டெட்டு தான் வந்து நான் பாஸ் பண்ணது. 2013 பேப்பர் 2ல். 2012 சப்ளிமெண்ட்ரியில் நமக்கு வந்து எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நான் வந்து அப்போ 87 மார்க் தான் எடுத்திருந்தேன். அப்போ வந்து நமக்கு எனக்கு அதற்கான அந்த எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வரல. எப்போ எலிஜிபிலிட்டி மார்க்கு கம்மி பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். 2013 டெட்டுலாம் முடித்து நாங்கள் 90க்கு மேலே மார்க் எடுத்திருந்தேன். நமக்கெல்லாம் சிவி போயிட்டு வந்து வேலை கிடைச்சிருங்கிற நம்பிக்கையோடு இருக்கக்குள்ள தான் அதன் பிறகு தான் இந்த வெயிட்டேஜ் மெத்தட் வந்து மாற்றினது, 82 மார்க் பாஸ்ன்னு கொண்டு வந்தது எல்லாமே அதன் பிறகு தான் நடைபெற்றது. 2013 பேப்பர் 1 2,62,187 பேர் தேர்வு எழுதினாங்க. அதில் 30,592 பேர் வந்து தேர்ச்சி பெற்றாங்க. 11.67%, ஓரளவு கணிசமான அளவு அந்த டைம் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படியே 2013 பேப்பர் 2ல் பார்த்தீங்கன்னா 4,00,311 ஆசிரியர்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பித்து தேர்வு எழுதினாங்க. அதில் தேர்ச்சி பெற்றவங்க பார்த்தீங்கன்னா 42,124, 10.52% வந்து தேர்ச்சி. இது எப்போ 82 மார்க்காக குறைச்சதும் தான் இவ்வளோ பாஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, 82 மார்க் குறைச்சதுக்கு அப்புறம். அடுத்து 2014 ஸ்பெஷல் tet வந்து கண்டக்ட் பண்ணாங்க, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து 2017 பேப்பர் 1 வந்து 2,41,555 பேர் வந்து எழுதுனாங்க. 16,197 பேர் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. 6.71% தேர்ச்சி சதவீதம். 2017 பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் 5,12,260 பேர் வந்து அப்பியர் ஆனாங்க. 18,578 பேர் வந்து பாஸ், 3.63%. அடுத்து 2019 பேப்பர் 1ல் 1,62,316 பேர் விண்ணப்பித்து தேர்வு எழுதினாங்க. 551 பேர் வந்து பாஸ் பண்ணாங்க. Pass percentage 0.33. 2019 paper 2வை பொறுத்த வரைக்கும் 3,79,735 பேர் தேர்வு எழுதினாங்க. 316 பேர் தேர்ச்சி அடைஞ்சாங்க. 0.08% தேர்ச்சி அடைஞ்சாங்க. நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். 2017 பேப்பர் 2லையும் நான் வந்து எலிஜிபிலிட்டி வந்து சர்டிஃபிகேட் வந்து 2 சர்டிஃபிகேட் என்கிட்ட டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட் வந்து இன்னமும் இருக்குது.
அடுத்தது இப்போ கடைசியாக கண்டக்ட் பண்ணாங்கல்ல 2022 பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் 1,53,533 ஆசிரியர்கள் தேர்வு எழுதினாங்க. அதில் தேர்ச்சி பெற்றவங்க 21,543 பேர். தேர்ச்சி சதவீதம் 14.03. அடுத்தது பேப்பர் 2 கடைசியாக நடைபெற்று முடிந்த பேப்பர் 2ல் எவ்வளவு பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா 2,54,224. தேர்ச்சி பெற்றவங்க 15,430, 6.07% தேர்ச்சி. சரி, எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. மொத்தமாக எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெப்சைட்டில். Total available TNTET paper 1 qualified candidates but not selected as on 29/3/2023. Qualified ஆகிருக்காங்க, டெட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க, இன்னும் வந்து ஆனால் ஜாப்க்கு போகாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் 68,756 பேர் இது வரைக்கும் சொல்கிறேன். இதுதான் நமக்கு வந்து வெப்சைட்டில் இருக்கக்கூடிய டேட்டா. அதே போல் total available TNTET paper 2 qualified candidates but not selected as on 29/3/2023 பார்த்தோம்னா பேப்பர் 2 இது வரைக்கும் தேர்ச்சி பெற்று செலக்ட் ஆகாத டீச்சர்ஸ் பார்த்தோம்னா 66,660, 66,660 பேப்பர் 2. பேப்பர் 1க்கு 68,756. இதுதான் நமக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா. நமக்கு இந்த டெட் ரிசல்ட்டெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அடுத்தது பிடிபிஆர்டி எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டு யார் யாரெல்லாம் டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. டெட்டு பேப்பர் 2 வந்து பாஸ் பண்ணியிருக்கிறவங்க வந்து பிடிபிஆர்டி எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம். எவ்வளவு பேர் வந்து விண்ணப்பித்தாங்க. இப்போ நம்ம இதில் வந்து டேட்டா படி நமக்கு 68,000 66,000 இருந்தாலும் கூட நமக்கு எக்ஸாமுக்கு, அதாவது இந்த நியமன தேர்வு அப்ளிகேஷன் கொடுத்தவங்க எவ்வளோ பேர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பேப்பர் 1க்கு வந்து எவ்வளோ ஆசிரியர்கள் வந்து டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க விண்ணப்பித்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,176 ஆசிரியர்கள் தான் பேப்பர் 1க்கு வந்து விண்ணப்பித்திருந்தாங்க. எங்கே நமக்கு வந்து வெப்சைட்டில் 68,000மோ என்னமோ காமிக்குது. இங்கன்னா அப்ளிகேஷன் போட்டவங்களே 25,176 பேர் தானே அப்ளிகேஷனே போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஆசிரியர் வந்து 2-3 தேர்வுகளை தேர்ச்சி பெற்றது, இன்னும் பிற காரணங்களாக இருக்குது, அவங்களாம் அடுத்த வேறு எக்ஸாமுக்கு வந்து வேலைக்கு வந்திருக்கலாம். அதே போல் நிறைய ரீசனால தான் நமக்கு வந்து பேப்பர் 1 பாஸ் பண்ண டீச்சர்ஸ் வந்து இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பித்தவங்க 25,176 ஆசிரியர்கள் மட்டும்தான் விண்ணப்பம் செஞ்சுருந்தாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2. பேப்பர் 2வில் நமக்கு ஒரு 66 தோராயமாக 66,000 பேர் வந்து பாஸ் பண்ணிருக்கு, இது வரைக்கும் வேலைக்கு போகாமல் இருக்காங்க அப்படிங்கிற டேட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. நமக்கான அவ்வளோ பேர் வந்து வரல, 42,000 சம்திங் தான் நமக்கு வந்து விண்ணப்பித்திருந்தாங்க. இல்லை தமிழில் வந்து எக்ஸாக்டாக நமக்கு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 7,436 ஆசிரியர்கள் லாஸ்ட்டு பிடிபிஆர்டியில் விண்ணப்பித்திருந்தாங்க, விண்ணப்பித்து தேர்வு எழுதினாங்க 7,436 பேர். இங்கிலீஷில் பார்த்தோம்னா 10,665 ஆசிரியர்கள் விண்ணப்பித்து தேர்வு எழுதினாங்க. மேக்ஸில் 13,313 ஆசிரியர்கள் விண்ணப்பித்து தேர்வு எழுதினாங்க. இந்த மேக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்னுடைய மேஜர் வந்து மேக்ஸ் தான். இப்போ நானே என்னுடைய பேரே வந்து 2013 நான் ஒரு டைம் பாஸு, 2017 ஒரு டைம் பாஸ். அப்போ நானே 2 டைமில் வந்திருப்பேன். நான் இப்போ ஆல்ரெடி பிஜி அசிஸ்டண்ட்டாக வேலையில் இருக்கேன். அப்போ என் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 10 பேர் எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்து டீச்சிங் ஃபீல்டும் வந்துட்டாங்க. இல்லை ஒரு சிலர் வேறு ஃபீல்டுக்கும் போயிட்டாங்க. அப்போ அவங்களும் இந்த எக்ஸாமுக்கு வந்து ஒரு சிலர் விண்ணப்பம் செய்யவே இல்லை, அவங்களும் 2 டெட்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி கால்குலேஷன்லாம் நமக்கு வந்து வரக்குள்ள இந்த 66,000ங்கிறது டோட்டலாக நமக்கு வந்து கம்மியாக தான் இருந்தது. அடுத்தது ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா 2,847 ஆசிரியர்கள் வந்து தேர்வு எழுதினாங்க. கெமிஸ்ட்ரியில் 2,898 ஆசிரியர்கள் தேர்வு எழுதினாங்க. பாட்டனியில் 369 ஆசிரியர்கள் தேர்வு எழுதினாங்க. சுவாலஜியில் 470 ஆசிரியர்கள் தேர்வு எழுதினாங்க. ஹிஸ்ட்ரியில் 1,941 ஆசிரியர்கள் தேர்வு எழுதினாங்க. ஜாகிரஃபியில் 187 ஆசிரியர்கள் தேர்வு எழுதினாங்க. இதுதான் வந்து கடைசியாக நடைபெற்று முடிந்த பிடிபிஆர்டி எக்ஸாமில் விண்ணப்பித்து தேர்வு எழுதிய ஆசிரியர்கள். அப்போ இவ்வளோ பேர் தான் இது வரைக்கும் தேர்ச்சி பெற்று பணிக்கு செல்லாமல் இருக்காங்க. அதாவது மற்றவங்களாம் வெவ்வேறு பணிகளுக்கு வந்து இப்போ பிஜி அசிஸ்டண்டாக இருக்கிறவங்க மோஸ்ட்லி யாரும் இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்கவே மாட்டாங்க. அதாவது பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்க நியமன தேர்வுக்கெல்லாம் விண்ணப்பிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பிஜி அசிஸ்டண்டாக இருந்தாங்கன்னா அவங்க மோஸ்ட்லி விண்ணப்பம் செய்ய மாட்டாங்க. பேப்பர் 1க்கும் அதேமாதிரி தான். அப்போ நம்ம இதுதான் வந்து எக்ஸாக்டாக கடைசியாக நமக்கு இருந்த டேட்டா. வெப்சைட்டில் இருக்கிறது வேறு, நமக்கு ஆக்சுவலி விண்ணப்பம் செஞ்சது இவ்வளோ பேர் தான். இந்த பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா இந்த 25,176 அப்படிங்கிற டேட்டாவே விண்ணப்பித்து தேர்வு எழுதினவங்க தான். அதில் வந்து நிறைய பேர் இன்னெலிஜிபிளில் வந்தாங்க. ஏன்னா வந்து நமக்கு டிகிரி முடித்தவங்களும் பேப்பர் 1 எழுதலாம்னு சொல்லி அதெல்லாம் எல்லாம் மாற்றி அதை எழுதி பாஸ் பண்ணவங்க அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நிறைய இஷ்யூ இருக்குது. அதெல்லாம் சேர்த்து தான் காமனாக வந்து நமக்கு டோட்டலாக விண்ணப்பித்து தேர்வு எழுதினவங்க 25,176 பேர். அதில் ஒரு சிலர் வந்து நம்ம செலக்ட் ஆகி வரும்போது இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் வந்து வந்தாங்க. ரீசன் வந்து அவங்க நான் இதுக்கு வந்து எலிஜிபிளே இல்லை அப்படிங்கிறத நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய நாம்ஸு.
அப்போ இதுதான் வந்து நமக்கு இருக்கக்கூடிய விவரங்கள். இதில் இப்போ இன்னும் உங்களுக்கு நீங்கள் எப்படி இதை வந்து பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ இது வந்து நான் சொன்ன டேட்டா வந்து இடைநிலை ஆசிரியர் நியமனத்திற்கு முன்பாகவும் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கு முன்பாகவும் இருக்கக்கூடியது. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சிடி வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்தாச்சு. அது வந்து 2800 பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு அதில் வந்து இது மைனஸ் ஆக போகுது. இப்போ பேப்பர் 2வில் பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாருமே ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிடுவோம். கண்டிப்பாக அந்த வழக்கு முடிந்து இன்னும் ஓரிரு வாரத்தில் கண்டிப்பாக அவங்க எல்லாருமே ஸ்கூலில் ஜாயின் பண்ணிவிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கணிசமான அளவு தமிழில் ஒரு 390, இப்போ ஆங்கிலத்தில், மேக்ஸில், ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில், பாட்டனியில், சுவாலஜியில், ஹிஸ்ட்ரியில், ஜாகிரஃபியில். அப்போ அதுக்குரிய காலியிடங்கள்லாம் உங்களுக்கே தெரியும். போன வருஷம் நமக்கு நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிடிபிஆர்டி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது ஒரு தோராயமான வேக்கன்சி. இதில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை மற்ற டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு அடண்டம் வெளியிட்டாங்க. சும்மா ஒரு தோராயமாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் மட்டுமே 371 இடங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இங்கிலீஷுக்கு வந்து 214, மேக்ஸுக்கு 200, ஃபிசிக்ஸுக்கு 274, கெமிஸ்ட்ரிக்கு 273, பாட்டனிக்கு 117, சுவாலஜிக்கு 118, ஹிஸ்ட்ரிக்கு 346, ஜாகிரஃபி 87, டோட்டலாக 2000. அதே போல் மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் சேர்த்து நமக்கு மொத்தமாக இதுதான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த கவுண்ட்டுலாம் ஏற்கனவே அந்த தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களில் குறைய போகுது. அவங்க எல்லாருமே ஒன்ஸ் வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த தேர்வில் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அப்போ இது ஏன் உங்ககிட்ட நான் இந்த டைமில் பகிர்ந்துக்கிறேன்னா, நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஏன்னா நமக்கு டிஆர்பி ஆனுவல் பேனரில் பட்டதாரி ஆசிரியர் தேர்வு வந்து நடைபெறும் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. இப்போ டெட்டு வந்து இல்லாத ஒன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வுமே சொல்லியிருந்தாங்க, அதே போல் வந்துருச்சு. அப்போ மீண்டுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்சதுன்னா அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும்னா நம்ம முதல்ல இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறணும். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது மிக மிக சுலபமான ஒன்று. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு 20 நாட்கள் பயிற்சி செய்தாலே நீங்கள் வந்து இதில் எளிமையான முறையில் தேர்ச்சி மதிப்பெண்கள் எல்லாராலையும் பெற முடியும். மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக எல்லாராலையுமே பாஸ் பண்ண முடியும். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பதற்கான ஒரு ஆர்வத்தையும் இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதலையும் என்னால் கண்டிப்பாக ஏற்படுத்தி தர முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.